Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 12th தமிழில் 2025-26 கல்வியாண்டின்படி புதிய பாடத்திட்டங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இயல் 4ல் ரெண்டு பாடங்கள் வந்து ரெண்டு கவிதைகள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பாருங்கள். நகுலன் கவிதைகள் அப்படிங்கிற கவிதையும், அடுத்து பெருமல் எழுதிய காவியம்ங்கிற கவிதை பேழையும் இதில் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. இப்போ அது வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். இதில் முதல்ல வந்து நுழையும் முன் பார்த்துருவோம். பாரதிக்கு பின்னர் வந்த காலகட்டத்து கவிதைகள் பலவற்றையும் பற்றிய சிந்தனைகளை செறிவாக, குறிப்பாக, முரணாக, அழகிய தொடராக தருவதற்கு முயன்றன. புது கவிதை வடிவம் என்பதற்கு ஏற்றதாக இருந்தது இருக்கிறது. புது கவிதை புதிய வடிவம் கொண்ட கவிதை என்று பொருள் மட்டும் கொண்டதன்று, புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் புதுமையாக சொல்வதையும் குறிப்பது. அப்படின்னா புது கவிதைனா என்ன மீனிங் பார்த்துக்கோங்க. புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் புதுமையாக சொல்வது தான் என்னது புது கவிதை. இப்போ கவிதைக்கு போயிடலாம். இருப்பதுக்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம். அவர் பல உண்மைகளை சொல்கிறார், ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு. அலைகளை சொல்லி பிரயோஜனமில்லை, கடல் இருக்கிற வரை. இது வந்து நகுலன் எழுதிய கவிதை. இப்போ நகுலன் பற்றி ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். இதை தொடர்ந்து நம் பாடப்பகுதியில் உள்ள கவிதைகள் வந்து நகுலன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுத்துள்ளப்பட்டுள்ளன. கவிஞர் நகுலன் வந்து அவருடைய இயற்பெயர் பாருங்க, டி.கே. துரைசாமி. கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு. கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் வந்து வாழ்ந்திருக்காரு. தமிழின் பல சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர். புது கவிதை வடிவம் தமிழ் மொழியில் தடம் பதித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் புது கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியுள்ளார். இவர் கண்ணாடியாகும் கண்கள், சுருதி உள்ளிட்ட கவிதை நூல்களை படைத்துள்ளார். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்த முக்கியமான பயன்லாம் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஆசிரியர் குறிப்பு இன்னொரு தடவை பார்த்துருவோம். இந்த கவிதையை நகுலன் கவிதைகள்ங்கிற கவிதை எழுதுவர் யாருன்னா நகுலன் தான். இவர் இயற்பெயர் வந்து டி.கே. துரைசாமி. இவர் எங்கே பிறந்தார் பாருங்க, கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு. அவர் எங்கே வாழ்ந்து வந்தார்னா கேரள மாநிலமான திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர். தமிழில் பல சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர். புது கவிதை வடிவம் தமிழ் மொழியில் தடம் பதித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் புது கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியுள்ளார். இவர் கண்ணாடியாகும் கண்கள், சுருதி உள்ளிட்ட கவிதை நூல்களை படைத்துள்ளார். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். முக்கியமான பாயிண்ட் பாருங்க, இவர் எழுதிய நூல்கள் என்னென்னு நல்லா பார்த்துக்கோங்க. கண்ணாடியாகும் கண்கள், சுருதி இந்த கவிதை நூல்களை எழுதியவர் யாருன்னு கேட்டால் நகுலுங்கிற டி.கே. துரைசாமி. பாரதிய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்கலாம், டி.கே. துரைசாமி.
இதை தொடர்ந்து பிரமிள் எழுதிய காவியங்கிற கவிதை பிள்ளையை பார்த்துடலாம். இதில் நுழையும் முன் முதல்ல பார்த்துருவோம். இறகுகளின் தொகுதியை சிறகு என்பர். சிறகிலிருந்து பிரிந்த இறகு நிலத்துவம் வானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழும் காற்றின் தீராத தழுவல்களால் மண்ணில் விழாது தன் வாழ்வை எழுதுகிறது. வாழ்வு என்பது காவியத்துக்கான பொதுவான பாடுபொருள். அதாவது இறகுகளின் தொகுதிக்கு என்ன பேர் பார்த்தீங்கன்னா சிறகு. சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காட்டின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. இன்னொரு தடவை பார்த்துருவோம். சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காட்டின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. இது பிரமிள் எழுதிய கவிதை தொகுதி. இது குறி பிரமிளுடைய இது சொல்லியிருக்காங்க, அவரை பார்த்துருவோம். ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோம். பிரமிள் என்ற பெயர் எழுதிய சிவராமலிங்கம் இலங்கையில் பிறந்தவர். பிரமிளுடைய இயற்பெயர் பாருங்க, சிவராமலிங்கம். இவர் பானுசந்திரன், அருப் சிவராம், தருமு சிவராம் போன்ற பல புனைப்பெயர்களை எழுதியவர். புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என பல்வேறு தளங்களில் இயங்கியவர். ஓவியம், சிற்பம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் கண்ணாடியில் உள்ளிருந்து, கைப்பிடி அளவு கடல் உள்ளிட்ட கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இவருடைய கவிதைகள் முழுமையாக பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும் நட்சத்திரவாசி என்ற நாடகமும் வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்தன. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் இன்னொரு சொல்லிடுறோம். பிரமிள் அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிவராமலிங்கம். இவர் எங்கே பிறந்தார் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பிறந்தார். இவருடைய புனைப்பெயர்கள் என்னென்னு பாருங்க, பானுசந்திரன், அரூப் சிவராம், தர்மு சிவராம். இவர் எழுதியது வந்து புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என பல தளங்களில் இயங்கியிருக்காரு. ஓவியம், சிற்பம் இதுலேயும் வந்து அவர் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் என்னென்ன கவிதை நூல்கள் எழுதியிருக்காருன்னு பார்த்துருங்க. கண்ணாடியில் உள்ளிருந்து, கைப்பிடி அளவு கடல், இதெல்லாம் வந்து அவர் எழுதிய கவிதை நூல்கள். அவர் எழுதிய கவிதைகள்லாம் முழுமையாக தொகுத்து பிரமிள் கவிதைகள்னு தொகுத்துருக்காங்க. அவர் எழுதிய சிறுகதை வந்து சிறுகதை தொகுப்புக்கு வந்து லங்காபுரி ராஜா, நாடகத்துக்கு வந்து நட்சத்திரவாசி, கட்டுரை தொகுப்புகளுக்கு வந்து வெயிலும் நிழலும். என்னென்ன தலைப்பில் என்னென்ன எழுதியிருக்காருங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. 12th என்னென்ன புதிய பாடங்கள் இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். புது பாடங்களை நம்ம இந்த வீடியோவில் போட்டுருவோம்.